Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சூப்பரான டிபார்ட்மெண்ட் வெளிவந்திருக்க பர்மனன்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரியை பர் மந்த்துக்கு பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் பேசிக் பே மட்டுமே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸும் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரியை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மினிமம் குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே tenth, twelfth, any degree, diploma, I T I அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எலிஜிபிள் தான். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் ஃபீஸ் எதுவும் கிடையாது. அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க ஜனவரி முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே டைமுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம், ஓகேங்களா? அலுவலக உதவியாளர் கேட்டகரியில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோலேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிடுங்க. அடுத்து இங்கே விண்ணப்பதாரரோட பெயர், விண்ணப்பதாரரோட பிறந்த தேதி மற்றும் வயது, அதோட டீட்டெயில்ஸ் இங்கே நீங்கள் ஃபில் பண்ணணும். அடுத்து உங்களோட அவங்களோட ஜெண்டர் டீட்டெயில்ஸ் மேலாக ஃபீமேலாங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் கார்டு நம்பர், தந்தை பெயர், தாய் பெயர், அடுத்து பார்த்தீங்கன்னா இனம் மற்றும் வகுப்பு விவரம் வந்து ஃபில் பண்ணுங்கள். மதம், இனம் ஃபில் பண்ணிடுங்க. நீங்கள் திருமணமானவராக திருமணமாகாதவராங்கிறத ஃபில் பண்ணிட்டு கல்வி தகுதி, phone number, mail I D, permanent address, தொடர்புக்கான முகவரி, உங்கள் உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜஸ் தெரியுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற மாதிரி நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியினை தமிழ் பயிற்று மொழியில் பயின்றதற்கான இடஒதுக்கீடு கோருகிறீர்களா, அதாவது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆம்னு வந்து ஆன்சர் பண்ணலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி ஆன்சர் பண்ணணும். முன்னுரிமை கேட்குறீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது என்ன பேசிஸில் அப்படிங்கிறதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அதுக்கான ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருங்க. உங்கள் மேலே ஏதாவது கிரிமினல் கேசஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. இந்த ஒர்க்கில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட அந்த டிக்ளரேஷன் எல்லாமே முழுசாக படித்து பார்த்துட்டு கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட சிக்னேச்சர் போடணும், இடம், நாள் இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணணும். அதாவது உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்டு, ஜாதி சான்று, ஆதார் கார்டு, ஆதார் கார்டுக்கான ஜெராக்ஸு, ஓட்டர் ஐடி ஜெராக்ஸு, முன்னுரிமை கேட்குறீங்கன்னா அதுக்கான ப்ரூஃபோட ஜெராக்ஸு, டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதோட ஜெராக்ஸு, எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃபு, அதோட எல்லா டாக்குமெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லியிருக்க இந்த ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க இந்த அட்ரஸுக்கு விண்ணப்பிக்கணும். பொது மேலாளர், பணி அண்ட் நிர்வாகம், தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம், டிட்கோ, எண் பத்தொன்பது ஏ, ருக்மணி லட்சுமிபதி சாலை, Egmore, Chennai six double zero double zero eight அப்படிங்கிற அட்ரஸுக்கு நேர்லேயோ அஞ்சல் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஜனவரி முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காலியாக இருக்க இரண்டு அலுவலக உதவியாளர் வேகன்சிஸ் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. நிரந்தரமான பணியிடங்கள் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பர்மனெண்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளரில் ரெண்டு வேகன்சிஸும் கம்யூனிட்டி வாரியாக பிரேக்கப் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் பேசிக் பே இருக்கும். இது இல்லாமல் அலவன்சஸ்லாம் சேர்த்து first month salary twenty three thousand கிட்ட கிடைக்கும். ஓகேங்களா? தகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டேட் படி அவங்க சொல்லியிருக்க ஏஜ் லிமிட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா எலிஜிபிள். ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்கெல்லாம் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்கீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் ஐம்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும், அவங்கள தவிர்த்து மீதி இருக்கவங்க ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கும் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழில் நன்றாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இதர தகுதிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிளோ அல்லது டூ வீலரோ டிரைவ் பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் செய்யப்படுபவருக்கு அவருடைய ஒழுக்கம் முன்வரலாறும் அவரை தகுதிப்படுத்தவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் விண்ணப்பதாரராக இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியருடையவராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் பெண்ணாக இருந்தால் ஏற்கனவே மனைவியுடன் வாழும் ஒருவரை திருமணம் செய்தவராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்றுனால பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்களுக்கு வந்து முன்னுரிமை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அல்லது இதர காரணங்களால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்களுக்கும் முன்னுரிமை இருக்கும். தனியார் மற்றும் அரசால் நடத்தப்படும் அனாதை இல்லங்களில் தங்கி பயின்று வரும் இளைஞர்களுக்கும் வந்து முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணிக்க. முதல் தலைமுறை பட்டதாரினாலும் உங்களுக்கு முன்னுரிமை இருக்கும். தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்களுக்கும் முன்னுரிமை இருக்கும். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் முன்னுரிமை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கும் முன்னுரிமை இருக்கும். போரில் மரணமடைந்த அல்லது உடல் தகுதி இழந்த இராணுவ வீரரின் குடும்பத்தினரில் இரண்டு நபர்கள் வரை முன்னுரிமை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கலப்பு திருமணம் செஞ்சிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கும் முன்னுரிமை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தேர்வு செய்யப்படும் முறை பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அங்கே இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசித்தல் மற்றும் எழுதுதல் திறனறிதல் தேர்வு, நேர்முக தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்குறீங்களோ அந்த மார்க்கை வச்சு உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரருக்கான நிபந்தனைகள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷனை நேர்லையும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அல்லது போஸ்ட் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அவங்க சொல்லியிருக்க லாஸ்ட் டேட்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷனோட நீங்கள் சேர்த்து சென்ட் பண்ணுற ப்ரூஃப் காப்பீஸ் எல்லாமே கஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கின அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்ப அசல் சான்றிதழ்களும் எடுத்துகிட்டு நீங்கள் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் மேலே ஏதாவது கிரிமினல் கேசஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து not eligible to apply அப்படிங்கிற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் ஜனவரி முப்பதாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த டேட்டுக்குள்ளே இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் இரண்டு வேகன்சிஸ் ரெக்ரூட் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.